எனக்கன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை தேவன் தீங்கு நாளிலே அவருடைய கூடார மறைவிலே மறைத்து பாதுகாப்பார். இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறாரு, தீங்கு நாளில் அவர் என்னை கூடார மறைவிலே மறைத்து. இப்போ தீங்கான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம், வரலாம். தீங்கு நாட்களில தேவன் உங்களை பாதுகாப்பார். அவர் செட்டையின் நிழலினாலே உங்களை மூடி மறைப்பார். ஏனென்றால் தீங்கு உங்களை அணுகாதபடி, எந்த பொல்லாப்பும் உங்கள் வாழ்க்கையில வந்து விடாதபடி தேவன் உங்களை பாதுகாப்பார். ஏனென்றால் நீங்கள் அவருடைய பிள்ளைகள், நீங்கள் அவருடைய புத்திரர்கள். அதனால தேவன் உங்களை பாதுகாப்பார். தாவீது இந்த இடத்துல விசுவாசத்தோட சொல்லுகிறாரு, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்று சொல்லுகிறார். அப்ப அவர்கிட்ட ஒரு கூடாரம் இருக்கிறது, மறைவின் கூடாரம். நீங்கள் அந்த மறைவின் கூடாரத்துல இருப்பீர்கள். தேவனுடைய மறைவின் கூடாரத்துல இருக்கும்போது அநேகருக்கு நீங்க தெரியாம கூட இருக்கலாம், உங்களை மறந்து கூட போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அவர்களுடைய கூடார மறைவிலே உங்களை மறைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். மறுபடியுமாக கன்மலையின் மேல உங்களை உயர்த்துவார். மலையில் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. தேவன் உங்களை உயர்த்துவதற்காக தான் உங்களை மறைத்து வைத்திருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. ஏன் என் வாழ்க்கையில இன்னும் ஒரு மாற்றம் இல்லை, ஏன் இந்த நிலைமை மாறல அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு நாள் வரும், உங்களை கன்மலையின் மேல உயர்த்த போகிறார். நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்துவார் என்பதை மறந்துடாதீங்க. நம் தேவன் கன்மலையானவர், அவர் நித்திய கன்மலையானவர். அவர் உங்களை உயர்த்துவார். அவர் உயர்த்துவதே உங்களை குறித்து சித்தமா இருக்கிறது. அவருடைய மறைவுல நீங்க மறைந்திருக்கிறீங்க. அதனால நீங்களும் விசுவாசத்தோட சொல்லுங்க, அவருடைய கூடார மறைவுல நான் இருக்கிறேன், ஒரு நாள் என்னை கன்மலையின் மேல அவர் உயர்த்துவார் என்று சொல்லு. தேவன் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஜெபிக்கிறேன்ப்பா. தீங்கு நாளில் அப்பா உம்முடைய கூடார மறைவிலே நீ மறைத்து பாதுகாக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாளில மறைந்திருக்கும் போது எல்லோருக்கும் தெரியாத போல இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் வரும், நீர் கண்மலையின் மேல உயர்த்துகிற தேவனா இருக்கிறீர். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நீர் மாற்றப்படுவதாக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவர், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொரு காய் செபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கூடார மறைவில மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. தீங்கு அணுகாதபடி ஆண்டவரை நீங்க பாதுகாத்துக் கொள்ள போறதுக்காக ஸ்தோத்திரம். நீ உயர்த்த போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் தம்முடைய கூடாரம் மறைவிலே உங்களை மறைத்து ஒரு நாள் கண்மலையின் மேலே உங்களை உயர்த்துவார். உங்களை தேவன் உயர்த்துவார். God bless you. God bless you.